பிரதமர் நரேந்திர மோடி கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீடு தொடர்பாக தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஸ்டாலின் பிரதமரின் ஆதரவுக்கு நன்றி தெரிவித்தார். ஃபாக்ஸ்கான் புதிய வீட்டு வசதி திறப்பு. தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் சிற்றம்புத்தூர் ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலையில் பெண்கள் ஊழியர்களுக்கான புதிய வீட்டு வசதி திறந்து வைத்தார். தமிழ்நாடு அரசு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வெளியிட்டு மக்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக் கொண்டது. ஹோட்டல்கள், மருத்துவமனைகள், செயற்கை கருவூட்டல் மையங்கள் போன்றவற்றில் அதிகளவில் ரொக்க பரிமாற்றங்கள் நடக்கின்றன. இவை தொடர்பாக கண்காணித்து நடவடிக்கை எடுக்கும்படி வருமான வரித்துறைக்கு மத்திய அரசு உத்தரவிடப்பட்டுள்ளது. சென்னையின் பெரம்பூர் ரயில் நிலையத்தில் ரயில்வே போலீசார் 16 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். உக்ரைன் படைகள் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உள்ள முக்கிய பாலம் ஒன்றை சிதைத்து மோதலை தீவிரமாக்கியது. மத்திய பட்ஜெட்டில் தெற்கு ரயில்வே திட்டங்களுக்கு ரூபாய் 9,286 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சில புதிய மற்றும் இரட்டை பாதை திட்டங்களில் நிதி குறைக்கப்பட்டுள்ளது. பிரிஜ் பூஷனுக்கு எதிராக போராடி வரும் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகட் தங்கள் போராட்டம் இன்னும் முடியவில்லை என கூறியுள்ளார். இலங்கையின் வவுனியாவில் உதயன் பத்திரிகையில் பணியாற்றும் பத்திரிகையாளர் தாக்குதல் செய்யப்பட்டார். தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் வெற்றி. தென்னாப்பிரிக்கா வெஸ்ட் இண்டீசுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை வெற்றிகரமாக முடித்தது.